Hi friends, this is Keerthi Jayakant, Fashion with Keerthi. இதுக்கு நான் வேர் பண்ணியிருக்க சாரி சூப்பரில் indigo blue. This is indigo blue. அந்த பிளாக் பிரிண்ட்ஸ் எல்லாமே indigo blue block prints with super duper. Ma'am, இந்த சாரி அகலமும் ஜாஸ்தி நீட்டமும் ஜாஸ்தின்ற மாதிரி எடுக்க எடுக்க நான் பெருசு பெருசாக எடுத்தேன், ரொம்ப பஃபியாக இருக்குமே அப்படின்னு. ஆனால் அகலம் பயங்கர அகலம், நல்லா இருக்குது சாரி கட்டுறதுக்கு. It's slub cotton மாதிரி அப்படியே குவாலிட்டி. It's எது கூட வச்சுக்கலாம், பாகல்புரி கூட வச்சுக்கலாம். ஆனால் பிளாக்ல எயிட் டபுள் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான், எயிட் டபுள் நைன் தான். ஆனால் சுட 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 தயவு செஞ்சு புக்கிங் போடுங்க. ஸோ ஸ்டிச்சிங் மேம் நம்ம ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் தான் வேற லெவலில் ஸ்டிச் பண்ணுறாங்க. அங்கே வாங்கி இங்கே ஸ்டிச்சிங்க்கு அனுப்பிடலாம். சுட சுட புக்கிங்கு அடி தூள் வேற லெவலில் இருக்குல்ல. எனக்கு இந்த மெட்டீரியல் இந்த சம்மருக்கு சூப்பரா. இதில் எந்த கலர் இருந்தாலும் எத்தனை கலர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நான் தரேன் கேரண்டி. யாரோடது மேம் சாரி? Iniya fashions Tiruppur. நான் திருப்பூரில் வந்து கனெக்ட் ஆவாங்களா அவங்க? திருப்பூரா, திருப்பூர் பக்கத்துலேயே அவங்க இனியா ஃபேஷன்ஸ் திருப்பூரில் கனெக்ட் ஆவாங்க. அவங்க தான் அவங்க சாரி. அவங்க வந்து மதுரையில் கனெக்ட் ஆவாங்க. இப்போ இப்போல்லாம் மதுரைக்கு வந்துடுறாங்க, ஒட்டஞ்சத்திரம் மதுரை அப்படி வந்து வந்துடுறாங்க. ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது எனக்கு, ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அழகாக இருக்குது மெட்டீரியல், அடி தூள் இந்த சம்மருக்கு, அடி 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 தூள். இனியா ஃபேஷன் சாரி, ப்ளவுஸ் வந்து ஷாமிகா ட்ரெண்ட்ஸ், அடி தூள். மேம் இந்த பட்டர்ஃப்ளை தோடு நல்லா இருக்கா? ஏஎம்ஆர் இருக்கு. அப்போ புக்கிங் போட்டுக்கலாமா? போடுங்க.